ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. கடல் தன் அலையை நிறுத்தி கொண்டது போலவும் இடி தன் மேல் விழுந்தது போலவும் உணர்ந்தாள். எங்கும் இருட்டு. என்ன செய்வதென்று தெரியவில்லை. என்னவாயிற்று, என்ன காரணம், ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று அவள் மனதுக்குள். திடீரென்று ஒரு நாள் தன் கணவன், இனி நாம் சேர்ந்து வாழ வேண்டாம், நான் உன்னை விட்டு பிரியப் போகிறேன் என்று ஒரு குறுஞ்செய்தி அனுப்புகிறான். அதை பார்த்ததும் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. கை கால்கள் நடுங்கின. கண்களில் கண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. யாரிடம் சொல்லி அழுவது, யாரிடம் சென்று உதவி கேட்பது, ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. மன்றாடினாள், கெஞ்சினாள். வாழ்க்கை பிச்சை கொடுக்கும்படி காலில் விழுந்து மன்றாடினாள். இரக்கமில்லாமல் அவனும் எந்த பதிலும் சொல்லாமல் தன் வீட்டை விட்டே வெளியேறினான். எங்கிருக்கிறான் என்பதே அவளுக்கு தெரியவில்லை. குறுஞ்செய்தி அனுப்பினால் இவளுடைய தொலைபேசி நம்பரை பிளாக் செய்துள்ளான். தகவல் ஏதும் இல்லை. உறவினர்களிடம் கெஞ்சுகிறாள், என் கணவன் எங்கே? நான் அவனை பார்க்க வேண்டும், பேச வேண்டும், எங்களை சேர்த்து வையுங்கள் என்று தன் மாமியார் மாமனாரிடம், மச்சினர் மச்சினர் மனைவியிடம், பார்க்கும் உறவுகளிடமெல்லாம் கதறினாள். என்னவாயிற்று, எதற்காக என்னை விட்டு சென்றார்? ஒன்றும் புரியவில்லை அவளுக்கு. கண்களில் கண்ணீர் நிற்கவே இல்லை. அவளுக்கு ஏனோ கண்களில் கண்ணீர் நிற்கவே இல்லை. என்ன செய்ய போகிறாள்? தன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயம் அவளுக்குள். என்ன செய்ய போகிறாள்? ஒன்றும் புரியவில்லை. பகல் கூட அவளுக்கு இரவாக காத்திருக்கிறது. எங்கும் இருட்டு, எதிலும் ஒரு பயம். என்னவாக போகிறது? தன் கணவன் தன்னை விட்டு சென்று விடுவானோ என்கிற பயம் அவளுக்கு. தனியாளாய் என்ன செய்ய போகிறோம்? என்ன பாவம் செய்தோம்? யாருக்கு என்ன தீங்கு செய்தேன் என்று அவளுக்குள் ஆயிரம் கேள்விகள். எந்த கேள்விக்கும் அவளுக்கு விடை தெரியவே இல்லை. என்ன செய்ய போகிறாள்? புவனா ஒரு கேள்விக்குறி.